தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் தற்போது நடைபெற்று வருகிறது. கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், இதர நிர்வாகிகள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இன்றைய பொதுக்குழுவில் பரந்தூர் விமான நிலையம் திட்டத்தை கைவிட வேண்டும், சாதிவாரி கணக்கெடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், டாஸ்மாக் நிர்வாகத்தில் நடந்த முறைகேடுகள் குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கையே பின்பற்ற வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
தீர்மானம் ஐந்து, நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தேவையில்லை.
அதேபோல் வக்ஃபு வாரிய மசோதாவை திரும்ப பெற வேண்டும், தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் போது வட மாநிலங்களில் தொகுதிகளின் எண்ணிக்கை பல மடங்கு உயரும் என்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் தொகுதிகளின் எண்ணிக்கை சரியும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பவர்களுக்கு அங்கேயே மதிய உணவு வழங்கப்படுகிறது.
இது ஒன்றிய அரசின் மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை சிறப்பாக கடைபிடித்ததற்கான தண்டனை என்றே தமிழக மக்கள் கருதுகிறார்கள்.
இதற்காக இரண்டாயிரத்து ஐநூறு பேருக்கு சைவ விருந்து தயாரிக்கப்படுகிறது.
மாநிலங்களிடையே ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கும் தொகுதி மறுசீரமைப்பு தேவையற்றது. இப்போதிருக்கும் தொகுதிகளான ஐநூற்று நாற்பத்தி மூன்று என்ற எண்ணிக்கையே கால வரையறையின்றி தொடர வேண்டும் என்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாடாகும்.